S I R திருத்தம் குறித்து அச்சம் தேவையில்லை என தேர்தல் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். சென்னை தி நகர் மற்றும் தாம்பரம் பகுதிகளில் உள்ள வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இறந்தவர்கள், புலம்பெயர்ந்தவர்கள், தகுதியற்றவர்கள் மற்றும் இரட்டை பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களின் பெயர்களை நீக்க வேண்டும் என்று அளித்த விண்ணப்பத்தை பரிசீலிக்கும்படி தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட கேட்டு தி நகர் தொகுதியினுடைய அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சத்யா மற்றும் தாம்பரம் தொகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் அதிமுக வழக்கறிஞர் விநாயகம் ஆகியோர் உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்குகள் தலைமை நீதிபதி ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி அருள்முருகன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள், அதாவது சிறப்பு திருத்தப் பணிகள் நடைபெறும் என்றும் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகள் நடைபெறும் என்றும் குறிப்பிட்டார். தற்போது தமிழகம் உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்களில் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் மேற்கொள்வது தொடர்பாக அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நாளை முதல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் துவங்கப்பட இருக்கின்றன என்று குறிப்பிட்டார். இந்த பணிகள் முழுமையாக வாக்காளர் பட்டியலை மாற்றியமைக்கும் வகையில்தான் மேற்கொள்ளப்படும் என்றும் குறிப்பிட்டார். ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் படிவங்கள் வழங்கப்பட்டு பூர்த்தி செய்த படிவங்களை சரிபார்த்து டிசம்பர் ஒன்பதாம் தேதி சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் அடிப்படையில வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அப்போது அந்த பட்டியலுக்கு ஆட்சேபங்கள் தெரிவிக்கலாம். அதையும் முழுமையாக பரிசீலித்த பிறகு இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் குறிப்பிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்கு பிறகு பத்து முறை சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு, அதாவது இருபது ஆண்டுகள் கழித்து தற்போது சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் குறிப்பிட்டார். அது மட்டுமல்லாமல் இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்து யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் இந்த பணிகள் வந்து எதிர்பார்த்ததை விட சிறப்பாக மேற்கொள்ளப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தரப்பில் உறுதியளிக்கப்பட்டது. இதே போல கரூர் சட்டமன்ற தொகுதியில வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த இறந்தவர்களுடைய பெயர்களை நீக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தாக்கல் செய்த வழக்கு ஏற்கனவே நிலுவையில் உள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் தரப்பு வழக்கறிஞர் சுட்டிக்காட்டினார். இதை இந்த வாதங்கள் அனைத்தையும் பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து வழக்குகளையும் நவம்பர் பதிமூன்றாம் தேதி விசாரணைக்கு பட்டியலிடும்படி உத்தரவிட்டு இந்த வழக்குகளினுடைய விசாரணையை நவம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பனிரெண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.